தூக்கம் உடலின் இயற்கையான உந்து சக்தி. உணவு, தண்ணீர் போலவே தூக்கமும் அவசியம். அது நம் உடலையும் மனதையும் அடுத்த நாளுக்கு உற்சாகப்படுத்துகிறது. வயதுக்கு ஏற்ப தூக்கத்தின் தேவை மாறுகிறது. குழந்தைகளுக்குத்தான் அதிக தூக்கம் தேவை, பெரியவர்களுக்குத்தான் ஒவ்வொரு இரவும் 7 முதல் 9 மணி நேரம் வரை தூக்கம் தேவை. ஆழ்ந்த தூக்கம் உடலை பழுது பார்க்கிறது, நினைவாற்றலை பலப்படுத்துகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நன்றாக தூங்க ஒரு நிலையான வழக்கத்தை பின்பற்றுங்கள். திரைகளை தவிர்க்கவும், அமைதியான, இருண்ட சூழலை உருவாக்கவும். தூக்கமின்மை மோசமான கவனம், பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, மனநிலை மாற்றங்கள் மற்றும் இதய நோய் போன்ற கடுமையான உடல்நல பிரச்சினைகளுக்கு கூட வழிவகுக்கிறது. நன்றாக தூங்குங்கள், நன்றாக வாழுங்கள். ஆரோக்கியமான மனமும் உடலும் நல்ல தூக்கத்தில் இருந்து தொடங்குகிறது. பார்த்ததற்கு நன்றி. நன்றாக தூங்குங்கள், நன்றாக வாழுங்கள். இந்த காணொளியை Yuva's Group உங்களுக்கு.